அவ கலட்ட சொன்னா நீங்க கலட்ட தான்.
கலட்ட சொன்னா கலட்ட வேணும்,
உங்களை சொன்னா ஓட்ட போட்டு பூட்ட சொல்லி
ஒரு அழகுக்காகத்தானே. சரியா ஓடி போய் களைச்சா இப்படியே.
இப்படி படுக்கிறது.
அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் நேயர்களுக்கும் வணக்கம்.
நான் உங்களை கேஜி
நான் உங்கள் சக்தி. இது SK Tamil world.
SK Tamil World. இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்டா,
அனுரா எங்களுக்கு வச்ச ஆப்பு என்ற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். அனுரா அரசாங்கத்துக்கு கீழே இப்போ ஒரு சட்டம் ஒன்று வந்திருக்குது. போக்குவரத்து ஒரு ஒரு போக்குவரத்து தொடர்பான ஒரு சட்டம் ஒன்று. என்ன சொன்னால், வாகனங்களில் கிடக்கிற, அதாவது வாகனங்கள் இறக்குமதி செய்து விற்பனை தளங்களில் விற்கும் போது எப்படி ஒரு வாகனம் இருந்துச்சுதோ அதே போல தான் நீங்கள் வச்சிருக்கிற வாகனம் இப்போ இருக்க வேணும் என்று சொல்லி ஒரு சட்டம் வந்திருக்கு. அதாவது எக்ஸ்ட்ராவாக எந்த பொருளை நீங்கள் ஃபிட் பண்ணாலும் எல்லாம் கலட்டப்பட வேணும் என்று சொல்லி தான் ஒரு சட்டம் வந்திருக்கு.
சில பேர் அந்த தேர் ஓடுற மாதிரி ஆட்டோவை செஞ்சு வச்சிருப்பீங்க, அந்த அலங்கார பொருட்கள் லைட்டுகள் அது இதுன்னு.
பஸ்ஸுகள் அதுகள் இது எல்லாத்தையுமே அது பிழை தான், அது பிழை தான். மற்றும்படி என்ன விஷயம்னு சொன்னால், சில விஷயங்கள் ஆட்டோ வரைக்கே சில விஷயங்கள் இல்லாமல் இருந்திருக்கும். அதுங்களுக்கு அது கட்டாயம் ஒரு அத்தியாவசியமான சில பொருட்கள் இருக்கும். இப்போ அதுகளையெல்லாம் நாங்கள் கலட்டணும்னு சொன்னால், நான் ஒரு ஆட்டோ சாரதியாக இருந்து கொண்டு ஒரு சரியான பிழை என்று தான் நான் சொல்லுவேன். என்னென்னு சொன்னால், சில விஷயங்கள் உண்மையாகவே இடைஞ்சலான விஷயங்கள் இருக்குது. இந்த ஹோன் எல்லாம் அது ஒரு அந்தரமான விஷயம். லைட்டுகள் சில நேரம் நாங்கள் அது ஒலிகள் சில வித்தியாசமான ஒலிகள் போடணும், அதெல்லாம் கலட்டத்தான் வேணும்.
ஏன் கோன் கலட்டணுமோ? ஓ, அது தேவையில்லை தானே.
மற்றது லைட்டுகள் போடணும். நாங்கள் இரவில் ட்ராவல் பண்ணிக்க பயணிக்க சில லைட்டுகள் எங்களுக்கு கண்ணுக்கு ஊற்றும், சரியான ஆத்திரம் தான் வரும். இப்படி லைட் நிப்படம் மாட்டோம் அப்படி போட்டுன்னு அதுகளெல்லாம் எங்கள்கிட்ட தான் வேணும். அப்படி ஒரு சில விஷயங்களை சொல்லாமல் ஆட்டோவில் இருக்கிற முழு, அதாவது ஆட்டோ வந்த போலேயே இருக்கணும் வாகனம். ஆட்டோ இல்லை, எல்லா வாகனமும் எப்படி எங்களுக்கு இறக்குமதி செய்துச்சுனமோ அதே போலயே இருக்கணும்னு சொல்லி ஒரு சட்டம் இருக்குதாம். அதுதான் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியலை. இப்போ நான் எனக்கு என்ன பிரச்சனை இருந்ததுன்னா, எந்த ஆட்டோவில் அவ்வளோ பெரிய சோதனை இல்லை, என்ன நார்மலாக தான் இருக்கு. ஸோ அதில் இருக்கிற பார்ட்ஸ்களை நான் கலட்ட போகிறேன். கலட்டேங்க நான் சொல்கிறேன், இது எங்களுக்கு அத்தியாவசியமான சாமான், இது ஆடம்பரமாக நாங்கள் பூட்டின சாமான்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க.
வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். சக்தி ஆட்டோக்கு முன்னுக்கு போஸ் கொடுத்தோன்னு நிற்கிறார் ஸ்டைலில். ஆ,
ஸ்டைலாக நிற்கல, நான் சரியான சுகமாக தான் இருக்கிறேன்.
ஏன்
இப்படி பார்த்து பார்த்து இப்போ எனக்கே சரியான சுகமாக இருக்கு. எந்த அவ்வளோண்டு பெரிய இதெல்லாம் இல்லை, நார்மலாக தான் நான் இதுகள் பூட்டி வச்சுக்கிறேன். எனக்கு அவ்வளோ பெரிய இதெல்லாம் இல்லை. ஆனால் நிறைய பூட்டினவங்களுக்கு இவ்வளோ கவலையாக இருக்கேன். இப்போ டிக்டாக் வழியா ஃபேஸ்புக் வழியெல்லாம் போய் பார்க்க ஒவ்வொரு அழுது அழுது கலட்டுங்க, அந்த வலி எனக்கு தெரியுது.
இப்போ இந்த ஸ்டிக்கர் இருக்குல்லோ, இது உண்மையாகவே இந்த கூட்சியில் எனக்கு இதில் அப்படியே கிழிஞ்சு போச்சு. அதுக்கு சமாளிக்கத்தான் இந்த ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கு. ஆனால் ஸ்டிக்கர் எல்லாம் உரிக்க வேணுமாம், எல்லா ஸ்டிக்கரும் உரிக்க வேணுமாம் என்று சொல்லி ஒரு கதை வருது.
ஆ,
அது உண்மையாகவே அவர் போட்ட சட்டமோ இல்லை இடையில வந்த கதைகளோ நமக்கு தெரியல. ஆனால் நான் ஸ்டிக்கர் உரிக்க மாட்டேன். உரிக்க சொன்னா உரிப்பேன். நான் என்ன போலீஸ் பிடிச்சி உரிக்க சொன்னா நான் உரிக்கத்தான் வேணும், ஒன்றும் செய்யல. அது அது மட்டும் ஸ்டிக்கர் இருக்கட்டும். மற்றது எது இப்போ ஆடம்பர பொருட்கள்னு சொன்னா இதெல்லாம் சும்மா ஒரு ஆடம்பரத்துக்கு வடிவு, இதெல்லாம் கலட்டலாம். ஆனா இதால என்ன பாதிப்புன்றதுதான் எனக்கு தெரியல. இதெல்லாம் நாங்க கலட்டி சும்மா அப்படி நட்டுகள் போட்டு தான் போட்டோம்னா இதுகளால என்ன பாதிப்பு வருதுன்னு எனக்கு தெரியும். இப்போ பாதிப்புன்னு சொன்னா நான் இதை சொல்லுவேன். இது கொஞ்சம் லைட் அடிக்க கண்ணுக்கு குத்துதுன்னு சொல்லி சொல்லலாம், சில்வர் ஐட்டங்கள். அப்ப இதுகளெல்லாம் கலட்டத்தான் வேணும். ஆனா இது அது ஒரு கூறு இருக்கு.
இது என்ன ஆக்களுக்கு குத்துற மாதிரி?
அப்ப அது நான் அடிச்சு நெளிச்சிட்டேன், அது குத்தாது. இதெல்லாம் ஒரு ஆபத்துன்னு சொல்லலாம். இதுகள் கலட்டலாம். ஓகே, நான் கலட்டி கலட்டி காட்டுறேன் எது எது ஆபத்துன்னு சொல்லி. இதுதான் இந்த சாவி பேக், சரியான ஊத்தியா தான் இருக்கும். ஒரு ஸ்டைலா கொட்டுவோம் வேண்டாலும் விடுவது இல்லையே, சதி இதுகளும் சதி பண்ணுது. அது என்ன இவ்வளவு தான் இந்த சாவி, ஒரு ஆட்டோக்கு தேவையான சாவி இவ்வளவு காரணம். இப்ப நாங்க கண்ணாடி கவர் கலட்ட போறோம். இது கலட்ட போறோம், சரியோ? இதுவும் கலட்டத்தான் வேணும். இதை கலட்டினா இதுக்கு அந்த ஒரிஜினலா வந்த கம்பி என்னட்ட இல்லை. அப்ப ஒரிஜினலா வந்த கம்பி போட மட்டும் இது இருக்கட்டும். அதுக்கு பிறகு இதை கலட்டும், இதை கலட்டும். இது தேவையில்லாத சாமான், சரியோ?
யார் உங்களுக்கு போட சொன்னது?
இது போட சொன்னது ஒரு அழகு, அழகு என்ன போட சொன்னது, அந்த அழகு போயிட்டது. இதெல்லாம் ஈஸியாக கலட்டலாம். இது கண இது போட்டால் சரியாக சைனிங் பண்ணும். நான் போட்டேன் நாலஞ்சு வருஷம் இருக்கும். அதால் கொஞ்சம் பளுறி போச்சு. ஆமாம், அதுவும் கலர மாட்டேன்றது. உண்மையா சரியான கவலையா. இப்போ பாருங்க, இப்போ ஆட்டோ ஃபுல்லாக இருக்கா கேஜியா சுற்றி காட்டுங்க. முன்னுக்கெல்லாம் நின்று இருக்கா காட்டுங்க. முன்னுக்கெல்லாம் நின்று தூர தூரவா எப்படி இருக்கிற ஆட்டோ எல்லாம் கலட்டினா அப்புறம் எப்படி மாற போகுதுன்னு பாருங்க. இதெல்லாம் கலட்டலாம். இப்போ நான் கலட்டுறேன் இந்த இதெல்லாம் கலட்டலாம். இதெல்லாம் எங்களுக்கு ஒரு அத்தியாவசியம் இல்லை. இதால் எந்த ஒரு நன்மையும் எங்களுக்கு வர போறது இல்லை. இதால் அவைக்கு எந்த தீமை வருதுன்னு எனக்கு தெரியல. அது ஒரு முதல் விஷயம். சரி, ஓகே. அடுத்ததாக மற்றதை கலட்டுவோம். இப்போ நாங்கள் கண்ணாடி கலட்டி போட்டோம். அடுத்த டொல்ஃபின் பார் இதை ஒட்டியும் வச்சுனா சில அதுகளுக்கு ஸ்க்ரூவும் போட்டேனா ஒன்று கலட்டிட்டு இந்த மற்றதை கட்ட கொஞ்சம் இது இதெல்லாம் கலட்டினா அப்புறம் என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இது ஓட்டை போட்டு தான் பூட்டி வச்சிருக்கோம். ஓட்டை போட்டு பூட்டி வச்சிருக்கேன். இந்த ஓட்டைக்கால மழை தண்ணியை நீ உள்ளே போகும். அது ஒரு
தேவையில்லா வேலை பார்த்ததார் உங்களை சொன்ன ஓட்ட போட்டு பூட்ட சொல்லி.
ஒரு அழகுக்காகத்தானே. இப்போ ஆட்டோ இப்போ நீங்களே
நீங்க தான் இப்படி சில பேர் இருக்கினம் ஒரு தரம் இப்படி சோடினியல் செய்கிறீல்ல புதுசா ஆட்டோ பண்ணாக்கள் அப்படியே வச்சிருப்பினா.
ஆமா இனி கிளிய போகுது, இது கிளியது கலட்டை இல்லாம இருக்கு, கிளிய போகுது, பூச்சியில கிளிய போகுது. நாங்க என்ன செய்யறது, நுணுப்பமா பார்த்து பார்த்து மெல்ல மெல்ல தான் கலட்ட வேண்டி இருக்குது. எவ்வளோ ரிஸ்க் எடுத்து காட்டும். ஓகே, மற்றதும் அதே மாதிரி தான் இருக்கு. கலட்டி போட்டு நான் காட்டுறேன்.
என்னன்னு கலாட்டினீங்க?
அது மெல்ல மெல்ல ஒட்டி நல்லா பேஸ்ட் பேஸ்ட் இருக்கு.
ஒட்டி வச்சுக்கிறீங்களா? ஆ
மெல்ல மெல்ல தான் கலட்ட முடிஞ்சது. கலட்டிட்டேன் ஒரு மாதிரி. ஓகே, அடுத்ததாக இது கலட்ட போறோம். இதெல்லாம் என்ன பாதிப்பு அவைக்கு கொடுக்குதுன்றது எனக்கு தெரியல. ஏன்னா இது சைனிங் பண்ணவும் இல்லை, அந்த கண்ணுக்கு குத்தவும் இல்லை, விளங்கல.
அவ கலாட்ட சொன்னா நீங்க கலாட்டத்தான்.
கலட்ட சொன்னா கலட்ட வேணும். சரி, கலட்ட சொல்றவ ஆ கலட்ட சொல்றவ இது ஏன் கடையில விற்க சொல்லினோம், இது ஏன் தயாரிக்கணும்? சரி, தயாரிக்க இதுகள் தயாரிப்பு செய்யாட்டி இறக்குமதியும் செய்யணும்.
இப்பதானே அவர் ஒரு சட்டம் கொண்டு வந்தார்.
எது
முதல் கொண்டரேலே
முதலே இருக்குமா வேற வேற விஷயங்கள் இதுகள் எல்லாம் இல்லை. அது அது நான் கதைக்கிறேன். அது எனக்கு கனகால ஒரு விஷயம், கதைக்க வேண்டிய விஷயம் நான் கதைக்கிறேன் பாருங்க அதுகளையும் பற்றி. இந்த இதையும் கலட்ட சொல்லினமோ எங்களுக்கு தெரியாது. ஆனா இது ஒரு இது எங்களுக்கு ஒரு முக்கியமான சாமான் ஆட்டோவுக்கு.
இதுவும் கலாட்டத்தான் வேணும். ஏன் ஏன்
ஆ இது மழை தண்ணி துருவா விழுந்து எங்களோட இதுகளை சில நேரங்களுக்கால உள்ளுக்கு வரும், உக்கி போடும். மன மழை தண்ணி துருவா விழுந்தா எங்களுக்கு கண் அந்த ஓடைக்க தெரியாது. இதுதான் கொஞ்சம் பாதுகாத்து இது மட்டும் விழுகிற மாதிரி செய்யும். துவானங்கள் அடிக்கும் தான், அது பெரிய விஷயம் இல்லை. இது ஒரு எங்களுக்கு மிகவும் முக்கியமான சாமான் பொருள். நம்ம கலட்டு சரியான கஷ்டமா இருக்கு. இதுக்கு மற்ற ஸ்கூட்டர் தான் சரியா
ம்
கலட்டியாச்சு.
இப்பதானே ஆட்டோ வடிவாயிருக்கு.
உண்மையா சொல்லுவீங்க நல்லா.
ம் எனக்கு நோமலா இருந்தா தான் பிடிக்கும்.
ஏ அடுத்த இங்கே வாங்க.
அது கலாட்டுறே.
இது அதுவும் கலட்டத்தான் வேணும்.
ம்
ஆனா அது கலட்டினா ம தண்ணி போயிடும். ஏன்னா நான் ஸ்க்ரூ போட்டு தான் பூட்டி வச்சுக்கிறேன். அது கலட்டினா தண்ணி போயிடும்.
அதுக்கு நீங்க மேல ஒட்டுங்கோ எதையாவது வச்சு.
ஆனா இது முதலே, அதாவது அனுரா அரசாங்கம் வர முதலே நீங்க சொன்ன மாதிரி இந்த லைட்டு எல்லாம் பிடிக்க துவங்கிட்டோம். இன்னொரு பிரச்சனை நான் சொல்லுவேன், ராஜபக்ச அரசாங்கம் இருக்கேக்க பசில் ராஜபக்ச தான் அந்த எல்இடி லைட் லைட்டுகளுக்கு இந்த இறக்குமதி செய்த வியாபாரம் செய்தவர் என்று கேள்விப்பட்டு ஆட்டோக்கு எல்லா லைட்டும் போட்டுடலாம் ஒரு சட்டம் வந்தது. அப்போ எல்லாரும் லைட்டாக பூட்டி போட்டு அடுத்த அரசாங்கம் இருக்கு அந்த நிப்பாட்டி லைட் எல்லாம் கரெக்டாக வச்சு விட்டாங்க. இது என்னங்கம்மா உங்க சட்டம் இந்த மாதிரி தான் இருக்குது. அந்த நேரத்துல தான் நான் இந்த லைட்டு போட்டேன். அப்போ நான் நட்டப்பட்டு தானே விட்டேன் இது. ஆனால் நான் லைன் எல்லாம் கலட்டிட்டேன். லைட்டு நான் முதல்ல லைன் எல்லாம் கலட்டிட்டேன். இது எரியாது, சும்மா ஒரு ஷோவுக்கு தான் இருந்தது.
இப்ப மழையும் தூறுது, நீங்க ஃபாஸ்டா கலட்டணும்.
கரெக்டாக ஃபாஸ்ட்டாக கலட்டுவோம். ஓகே, அதை நான் கலட்டுறேன்.
அந்த உள்ளுக்கு இருக்கு இந்த கம்பியால் இதெல்லாம் கலட்டுது.
இதுகள் அவன் என்னவோ தெரியா, இனி எங்களுக்கு தெரியா, கலட்ட சொல்லினமோ தெரியா. இங்கே வாங்கும், இதுவும் கலட்ட வேணுமா?
ஆ, இது கலட்டுறது கொஞ்சம் பிரச்சனை தான்.
இது ஏன்னு சொன்னா இது ஒரு முக்கியமான சாமான். என்ன இது பொருள். மழை தண்ணி இப்படியே வந்து மழை தண்ணி இப்படியே வந்து வலிஞ்சு இப்படியே வெளியில சிந்தும். இது இல்லைன்னு சொன்னா, அப்ப இதுக்காலெல்லாம் இது இல்லைன்னு சொன்னா மழை தண்ணி உள்ளுக்கு தானே அடிக்கும். வார ஆஹ் இப்ப நான் கலட்டா விட போறேன்.
அப்ப நீங்க அது கலட்டாதீங்கோ. ஆ, கேட்டா சொல்லுங்க.
போலீஸ் கேட்டா சொல்லல, அது கலட்ட தான் வேணும். என்னங்கம்மா உங்க சட்டம் அப்படித்தான் இருக்கு.
ம்.
இதுவும் கலட்டணும். இது நாங்க புறம்பா தானே போட்டது. அப்ப இதுவும் கலட்டணும்னு தான் சொல்றாங்க.
ஆ.
பாப்போம், கரெக்டா விடுவோம். மற்றது இன்னொரு பெரிய கேள்வி எனக்கு. இங்க வாங்கோ, பத்தாம் நம்பர் சாவி இந்த ஆ இதை பாருங்க, உங்களுக்கு முன்னுக்கு தள்ளி போட்டு வடிவாக்கா சரியா. இது மவுளர், இதுல பேர் மவுளர். இதுல சத்தத்தை பாருங்க. இப்ப நான் ஆட்டோ ஸ்டார்ட் பண்ணி
புகை எனக்கு வர போகுது.
அது வராது.
வந்துட்டு புகை எனக்கு.
இதுதான் இதுதான் അതിന്റെ சத்தம். இந்த கலட்டி போட்டு அந்த சவுண்டை காட்டணும்.
இதுவும் கலட்டட்டாமோ?
ம் ம் இதுவும் கலட்டணும்.
ஆ ஆ, இது யாருக்கும் வெட்டும் இல்லை, அது கலட்டத்தாம நீங்க.
வெட்டுங்க.
ம்.
இதுதான் மவுளர் என்று சொல்லி சொல்லி நான் இதை பற்றி நான் கதைக்கிறேன். அதுக்கு இந்த சத்தத்தை மறுபடியும் கேளும்.
திரும்ப நான் புகைய இதன்றதோ
இந்த சத்தத்துல பெரிய வித்தியாசம் இருக்கும்.
இல்ல.
ஆ ஆனா இதுல இது போடக்கூடாதுன்ற ஒரு சட்டம், சத்தம் ஏதோ பெருசா வருதான், இது போடக்கூடாது என்று சொல்லி ஒரு சட்டம். ஆனா இது இந்த சட்டம் இப்ப வரையில வடிவாடும் ஏரியா, இந்த சட்டம் இப்ப வரையில இந்த சட்டம் கடகாலமா இருக்குது. இது எனக்கு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முதலே இது நான் பூட்டிட்டு போய் போலீஸ் பிடிச்சு எழுதினவன். அப்ப நான் கேட்கிறேன், இது எங்க தயாரிக்கிறீங்க? வெளிநாட்டிலேயோ இல்லை எங்கேயோ? இது ஏன் தயாரிக்க? இது வேற ஒரு பாவனைக்கு பயன்படுத்தலாம்னு சொன்னா தயாரிக்கலாம். அதாவது இது சைலன்சரு பூட்டி சத்தத்தை பெருசாக்காமல் வேற ஒரு தேவைக்கு பயன்படுத்துறீங்களோ தயாரிங்க, பிரச்சனை இல்லை. அதை நாங்கள் களவா போடுறோம்னு சொல்லி பிடிச்செழுதுங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் இது இதுக்காக மட்டும்தான் தயாரிக்கப்படுகிறது. சைலன்சரை பூட்டி சத்தத்தை கொஞ்சம் வித்தியாசமா இருக்கத்தான் பயன்படுத்தப்படுகிறது. அப்ப அப்படிப்பட்டதை நீங்க கடையில விற்க அனுமதி கொடுக்குறீங்க, இறக்குமதி செய்யவோ தயாரிக்கவோ அனுமதி கொடுக்குறீங்க. இதை நாங்க வேண்டி போட்டா மட்டும் பிடிச்சு எழுதுறீங்க. என்னங்கம்மா உங்க சட்டம்? இல்ல இந்த இதுக்கு கேஜிஆர் எவ்வளவு கதை கட்டுறீங்க, பதில் சொல்லு பாப்போம்.
அது சரிதான்.
ஆ
ஆனா உலகத்துல இப்ப போத வஸ்து எல்லாம் பாவிக்க கூடாதானே, இவரே ஏன் விற்கணும்?
ஆ ஆ விற்கிறத பிடிக்கணுமே, விற்கிறத பிடிக்க
ஏன் விற்கிறது சட்ட ரீதியாயும் விற்கணும் தானே.
சட்ட ரீதியா விற்க அப்படின்னா சட்ட ரீதியா நீங்க வீட்டை கொண்டு வந்து வச்சு சாராயமோ அதோ வீட்டை கொண்டு வந்து வச்சு நீங்க பாதுகாப்பான இடத்துல வச்சு குடிக்கலாம், அது பிடிக்க மாட்டேன். நீங்க தெருவில நடு ரோட்டுல வச்சு குடிச்சா தான் பிடிப்பேன்.
ஆ ஓ அதுக்கும் விற்கணும் தானே.
அப்ப இதை நாங்க என்ன ஆட்டோன்றது என்ன வீட்டுக்கே வச்சு முறுக்கி கொண்டு தெருவில் ஒரு சாமான் தானே, அதுக்கு பூட்டுனா அப்ப அப்ப என்னத்துக்கு நீங்க படிக்கிறீங்க? இது ரெண்டில் விற்க விடக்கூடாது, நீங்க தயாரிக்க கூடாது.
கேட்க
இன்னொரு பெரிய பிரச்சனை இதை இப்ப இதெல்லாம் ஒரு கடை இப்ப புதுசா நேற்று தான் வேற வர்றது முதல் ஒரு மாதத்து தான் ஒரு ஆட்டோ பார்ட்ஸ் கடை திறந்துருக்கான். இப்படி சாமான் எல்லாம் இறக்குமதி செய்து வச்சிருக்கான். இப்படி ஒரு சட்டத்தை போட்டா நாங்க இனி எதுவும் போய் வேண்ட மாட்டோம். அவனுக்கு எவ்வளோ லொஸ்ட் மச்சா கவலை தானே.
ம் கவலை தான்.
சரி ஓகே, வேற என்ன இந்தியால இந்தியால இவ்வளோ தான், இந்தியால பெரிய விஷயம் இல்லை. இந்தியால இவ்வளோ தான் கலட்ட வேண்டி இருந்தது. இன்னும் சில சில விஷயங்கள் கலட்டணும்.
இந்த இதுகளை டோன் பண்ணீங்க.
ஆஹ் இது கலட்ட வேணும். ஆனா இது கலட்டுறது பெரிய வேலை. இது கராச்சியில கொண்டே தான் கலட்டணும்.
ஆ
அதை நான் கலட்டுறேன்.
ஆ
ஆஹ் முடிஞ்ச அளவுக்கு மழை இனி சன்சைட் கலட்டுறது தான் எனக்கு பெரிய விஷயம். அது கலட்ட பார்ப்போம். இப்ப நீங்க இந்த ஆட்டோ பாருங்க, இதுக்கு முதல் பார்த்தது இப்பயும் பாருங்க.
பெரிய வித்தியாசம் இல்லை.
ஏன் இல்லை? ஆ மற்றது இன்னொரு விஷயமா இன்னொன்னு மறந்து போனேன். நல்லா
இந்த கம்பி கலட்ட தேவையில்லை.
கலட்ட வேணும், கலட்ட வேணும். இது என்னன்னு சொன்னா ஆட்டோ ஏரியல், அதாவது ரேடியோன்னே ஏரியல். இது இது கலட்டணும், நான் பிரச்சனை இல்லை, இது பெரிய விஷயம் இல்லை.
ஏன்னா நீங்க ரேடியோ கேட்குறீங்களா?
ஆனா அப்படியே லைட்டா கீழே வரும். இது லைட். இப்ப எங்கட டூ ஸ்ட்ரோக் ஆட்டோக்கு மட்டும் ஒரு பிரச்சனை இருக்கு, ஹெட் லைட் பவரே இல்லை. ஒரு கொஞ்ச தூரம் தான் தெரியும். நாங்கள் அந்த கண்ணாடிகளை எட்டி எட்டி தான் பார்த்துட்டு வருவோம். இந்த டூ ஸ்ட்ரோக் ஆட்டோக்கு இருக்கிற பிரச்சனை இதுதான். அதே ஃபோர் ஸ்ட்ரோக் ஆட்டோன்னு சொன்னா ரெண்டு லைட் பெரிய லைட் செம பவரா இருக்கும். அதுக்கு தான் நான் எக்ஸ்ட்ராவா இந்த லைட்டு போட்டது. எனக்கு அத்தியாவசிய தேவை இது. ஏன்னா மழை காலம்னு சொன்னா ஒன்றுமே தெரியாது, கண்ணை மூடிக்கொண்டு வர மாதிரி தான் மாறும். அப்ப இந்த லைட் இது பவர் காணாது, தொந்தரவு காணாது. அப்ப நாங்க எக்ஸ்ட்ராவா இதை போடுறோம். இதுவும் பிரச்சனை, கலட்டத்தான் வேணும் என்று சொல்லிக்க எவ்வளவு ஒரு கவலையான விஷயம். சரி ஓகே, கலெக்டர் அதையும் பாருங்க என்னத்தை செய்ய.
ம்
கலட்டுறது பெரிய வேலை இது. ஆகையால கலட்டுவோம்.
மெல்ல மெல்லமா நீங்கள் கலாட்டும்.
நீங்கள் இருந்துட்டு வாங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு கலட்டி கொண்டிருக்கேன் பாருங்கோ.
நான் எவ்வளோ ஆசைப்பட்டு வீடியோ எடுக்கிறேன் நான் பாருங்க.
ஆமாம் ஆமாம், இனி இந்த வயர் கலட்டும்,
அது என்ன வெட்டி விடுங்க.
கலச்சே போகணும். நான் இதை கலட்டணும். இந்த கலட்டி அப்படியே
இது கலாட்டினாதான் சக்தி வடிவில்லாம கிடக்கு.
இது போடலாம். இது திருப்பி இது இயற்கையாக வந்து ஆட்டோடைய வந்தது
இயற்கையா வந்து
வந்தது களைச்சி பம்மையாவே போகிறோங்கோ. ஆனால் இனி லைட் இல்லாமல் லைட் இல்லாமல் நான் ஆக்சுவலாக மட்டும் கேஸ் இல்லையா சொல்லி போட்டேன். சொல்லி போட்டு தான் கலட்டுறேன். ஏண்டா நீங்கள் நார்மலாக தந்த லைட்டு பவர் இல்லை அப்படின்டா டூ ஸ்ட்ரோக்குக்கு எனக்கு பெரிய பவராக லைட் ஒன்று கண்டுபிடிச்சி தாங்க
ஏன் நீங்களே பவரா போடலாம் தானே?
போடலாம். என்னென்னு போடலாம்.
ஏ
அது பிடிக்கிறீங்க வந்து
இல்ல அந்த லைட்டை மாத்தே இல்லாதோ.
அதுக்கு வேற வல்பு போடலாம். ஐயா நாங்கள் இவ்வளவோ வல்பு போட்டுட்டேன். ஆமா கை லைஃப் கை உள்ள உள்ள என்று லைஃப்.
சரி நீங்க ஆறுதலா போ கலாட்டம்.
ஆ சரியா கஷ்டப்பட்டு கலட்டி போட்டேன்.
கலாட்டியாச்சு.
இந்த லைட் இல்லாமல் இனி ஓட போகிறேன்.
இங்க பூட்டி விட்டார் சக்தி கீழே.
இருட்டுக்கு கண்ணை முடிக்கும்.
இது இல்ல
இதுக்கும் கலட்டணுமா? ஆனால் கலர் பாப்பா நீ என்ன சொல்லி நான் சொல்லி வேற நீ என்ன
உங்களோட ஆட்டோ பார்த்தா தான் கலாட்டி நீங்க மாதிரியே சொல்லாயினா ஒன்றும் தெரியல.
ஏன் சொல்ல, அது உங்களுக்கு பிரச்சனை. இங்க பாருங்க,
இந்த ஆணி மாதிரி இருக்கிற இது கலட்டையில மெயின்.
அது கலட்டத்தான் வேணும். அது கூட மற்ற இது இல்லை, என்ன டெஸ்டா ஐட்டங்கள் இல்லை. இங்க பாருங்க, இவ்வளோ கலட்டி போட்டு இவ்வளோ கலட்டி போட்டால் இது என்ன குறைவு தான். சில பேர் சில்வராலே அடுக்கி வச்சிருப்பினா. இனி நான் கலட்ட வேண்டிய பொருள் இதுல இதுக்கும் இதுக்கும் தான்.
அந்த பின்னானும் பின்னுக்கு தகரம் மாதிரி.
இதுக்கு நான் ஆ பின்ன இதுக்கு எக்ஸ்ட்ராவா அதை போட்டுட்டு கலட்டுறேன். பட் அதுவும் கலட்டணும். எனக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னால் கலட்டுனா மழை தண்ணி ஒழுகும். அதுக்கு ஒரு பேஸ்ட் பண்ணி போட்டு அதை கலட்டுறேன். எங்களோட கவலையை அனுரா அரசிட்ட நாங்கள் சொல்லுறோம். தேவையான விஷயத்தை தே
நீங்க நினைச்சிருப்பீங்க அனுர அரசு எல்லாம் உங்களுக்கு சாதகமா தான் செய்ய போறார்.
இல்லை ஊழலை ஒழிக்க போறோம் அப்படி இப்படின்னு வந்துட்டு எங்களை ஒழிக்கிறார். ஊழலை ஒழிக்கலாமே.
பாட்டு பாக்ஸ் எல்லாம் போடலாமா உள்ளுக்கு?
அது சவுண்டா குறைச்சி தான் போடும். அது முந்தியே இருக்குது, போடக்கூடாது. அது சவுண்ட் அது நிப்பாட்டி போட்டு நிக்கிற இடத்த போடலாம். ஏன் உங்களுக்கு அதில என்ன காணி ஏன் வயிறு எரியுது உங்களுக்கு?
இல்ல நான் யோசிக்கிறேன் அதுகள் போடக்கூடாது.
என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஆ இது கரெக்டாக மறந்து அப்படி உள்ளு வாங்க, உள்ளு வாங்க. இந்த இதுல இதுல தொங்குது பாருங்க.
என்ன
இதெல்லாம் காட்டணும் இப்ப. சரியோ?
இது எது?
அது நல்ல நல்ல காலம்,
ஓ இது இது எனக்கு சரியான சந்தோஷம்.
நல்ல காலமா உண்டு.
இதெல்லாம் தேவையே இல்லை ஆட்டோக்கு.
புரியுங்க
இஞ்ச கண்ணனண்ட குப்பை கஞ்சல் முழுக்க சக்தி வச்சிருக்கிறேன்.
எல்லாத்தையும்.
இப்பதான் ஆட்டோ வடிவா இருக்கு. அப்போ
கடைசியா இந்த டேஸ் இது பாருங்க, இது நான் காட்டுறேன் என்னன்னு சொல்லி. இது அப்படியும் அது இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் காட்டி கொண்டு இருக்கிறேன். அவாக்கு செல்ஃபி கேட்குது.
இதுகள் இந்த தொங்குது இது.
எல்லாம் கரெக்டாக தான் வேணும்.
அப்பாடா
நான் முடியும். இது உங்களோட ஆசையை காட்டுறேன், அவையல் காட்ட சொல்லி தெரியாது. இது உங்களோட ஆசை சரியா? புரியுங்க
இப்பதான் சக்தி உண்மையா வடிவாகிட ஆட்டோ.
சொல்லுவீங்க, நல்ல நல்லா சொல்லுவீங்க. களைச்சு போன உண்மையாவே கலட்டி களைச்சு போனோம்.
ஏன் இது ஆட்டோவில உண்டுமே தெரியல சக்தி ஆட்டோ ஓடேக்குல்ல.
சரி என்ன தெரியும், நான் தானே ஒரு நாள் அது பின்னுக்கு இருக்கிறவங்க ஏன் தெரியும்?
இல்ல எங்களுக்கு பின்னுக்கு இருந்து பாக்குறேன். அது நாங்க ஒரு ட்ரிப்ப ரசிச்சு போறது தானே ஆட்டோ பிடிக்கிறோம்.
ஆ அப்படின்னா நீங்க நீ கூட்சியில எல்லாம் கலட்டி போட்டு ரசிச்சோண்டு போங்க.
இது என்ன வெட்டி விடுங்க பிடிச்சு கஷ்டப்பட்டு கட்டி இருக்கிறீங்க.
எல்லாம்
இதே ரெண்டாயிரத்தி இருபது ஒன்று இருக்கு, அதை போட்டு வச்சுக்கிறீங்க.
அது வெளியில ரெண்டாயிரத்தி இருபது இருக்கு, ஆனால் டேக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான். நாளைக்கு மாற்றணும். இந்த டேக்ஸ் நாளை முடியுது.
அப்ப இதுல புதுசா போடுவீங்க.
நாளை எனக்கு கொண்டே பூவா காட்ட வேணும், ஏஜிஎஸ் போய் டேக்ஸ் கட்ட வேணும், இன்சூரன்ஸ் கம்பெனி போய் இன்சூரன்ஸ் மாற்றணும். இது இவ்வளாமே உள்ளுக்கு இருந்த முந்திரிய பழம் கணவாய்.
குப்பை கஞ்சல்.
சரி ஓகே, வெளியில எடுங்க.
ஐயோ இங்க இவ்வளாம ஒரு ஆட்டோக்கு எந்த குப்பை
நாங்க வாரேன்.
இனித்தான் சக்தி.
இப்ப நான் இதுதான் இந்த இதுக்கு பதிலா இதுவும் ஒரு அலுமினியம் என்ன வெள்ளி தானே, சில்வர் சில்வர் தானே, இதுதான் இதுல இருக்கிறது.
ம் ம்
இப்படி இது என்ன உடைஞ்சிட்டுது.
ம் ம்
நம்ம நான் வேற வேண்டி இதுக்கு நட்டு ஒட்டணும். ஆகையால இது இப்படி போடணும், இது கட்டணும். ரெண்டு மூணு தானே. சரி ஓகே, நான் மாத்துறேன்.
ம் ஆ
இதால எனக்கு எந்த வித பாதிப்பும் இல்லை. சரியோ, இது ஏன் இருக்குதுன்னா எனக்கு சரியா ஓடி போய் களைச்சா இப்படி
இப்படி படுக்கிறது
படுத்து நித்திர கொள்றது தான் ஒரு சா பொருள்.
இதுவும் கலட்டணுமோ?
இதுவும் கலட்டோணம் போலதான் இருக்குது. பார்ப்போம், கலட்ட சொன்னா கலட்டோம்.
ம் ம்
அடுத்தபடியாக இந்த அலுவல் முடிஞ்சுது.
ஆட்டோ ஓடுறது எவருக்க போய் நம்ம இளைஞர்கள் எல்லாம்.
உண்மையா இளைஞர் முழுக்க வெளிநாடு போகாம இது ஆட்டோல திரியிறாங்க. ஆட்டோ ராசி உயிர், அப்படி ஆட்டோ உயிரா வச்சு இப்படி இருந்ததுன்னா எல்லா டைம் இதை விட வெளிநாடு நாடு எங்களை விட்டு வேற நாட்டுக்கு போற தவிர வேற வழி தெரியல. அதான் அதான் போகுது.
சக்தியின் ஆட்டோவை நான் கண்டுபிடிக்கிறது ஒரு விஷயத்தை வச்சு.
சொல்லட்டும், இதை வச்சு எங்களை காணல அஞ்சால இருக்கு.
ஆ இஞ்சால இருக்கு.
இதை இந்த ஸ்டிக்கர் ஏண்டா இது குறைவு, இந்த ஸ்டிக்கர் பழைய ஸ்டிக்கர்.
இது எந்த தூரத்துல வந்தாலும் தெரியும். அதோட அந்த யாழ்ப்பாணத்துக்கே சக்தியின் ஆட்டோல மட்டும்தான் இந்த ஸ்டிக்கர் இருக்கு.
ஆ
இதே மாதிரி ஸ்டிக்கர் கொஞ்சம் வித்தியாசமானதுகள் இருக்கு வேற ஆட்டோல.
சரி ஓகே. இது என்ன விஷயம்னு சொன்னா உண்மையாவே என்ன பொறுத்தவரையில நிறைய விஷயங்கள் தேவையில்லாத பொருட்கள். அந்த பவர் கூடினக்கு லைட்டு, அதை இரவு நேரங்களில் பயணிக்கவே சரியான கஷ்டமா இருக்கும். சவுண்டு அதை ஹாரன் சொல்லி இந்தியாவில் இலங்கையும் அப்படி சொல்லுவோம்.
கூ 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 அண்டு கூறுறது என்னத்துக்கு அது?
ஆ ஃபோன் எல்லாம் சரியான அதெல்லாம் நான் போடுறதே இல்லை. மற்றபடி எங்களுக்கு தேவையான சாமான், முக்கியமாக தேவையான சாமான் இந்த லைட் எல்லாம், நார்மல் லைட் எல்லாம் எங்களுக்கு கட்டாயம் தேவை. அந்த மாதிரி சன்சைட் இது என்ன தேவை, இது தேவை, இது தேவையில்லை தான், இது நான் வேற மாற்ற போகிறேன். ஆகையால் முக்கியமான தேவையான சாமான் அதெல்லாம்.
அதில் வச்சோன்னு எங்களுக்கு தேவையான சாமானை விட்டு இருக்கலாம், என்னன்னு தெரியலை. முடிஞ்ச அளவு கலட்டிட்டேன். பார்க்கலாம் இனி என்ன நடக்குதுன்னு சொல்லி. உங்களை கைகூப்பி வேண்டிக் கொண்டு உங்களிடம் இருந்து விடைபெறும் நான்
சக்தி, நான் கேஜி.
அங்காளையார் கேமராமேன் கேஜியாவுடன். மற்றது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களோட வீடியோ இப்போ ஓடுதே இல்லை, ப்ளீஸ் பாய்.
என்ன மாதிரி வீடியோஸ் வேணுமென்று சொல்லுங்க, நாங்கள் போடுறோம்.
சரி, ஓகே.
ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
எந்த ஆட்டோவில் நீ என்னத்தை கலட்ட வேணும், நீங்கள் நீங்களே சொல்லுங்க இதுக்கு நான் கமெண்ட் என்னன்னு சொல்லி. பாய்.
பாய்.